அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 28/8/2024 புதன்கிழமை, ஆவணி மாதம் 12ஆம் நாள், தசமி திதி இன்று நள்ளிரவு 1:20 வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று மதியம் 3:53 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் விற்பதற்கு, வாங்குவதற்கு, அதனால ஏற்படக்கூடிய பண லாபத்தை அனுபவிப்பதற்கு மற்றும் சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான ஒரு பொருள் வரவினை அடைவதற்கு உகந்த நல்ல உயரிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 3ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ராசிநாதனும் 4 குடையவனும் இணைஞ்சிருக்கின்ற நல்ல நாளா இந்த நாள் அமையும். இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, தம்பி தங்கைகளால இது வரைக்கும் ஏதேனும் ஒரு சோதனைகளை அனுபவிச்சவங்க, இளைய சகோதரர்கள், அப்பா நான் தம்பிக்கு ஒரு தொழிலை வச்சு கொடுத்தேன், தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன், அல்லது தங்கைக்கே ஏதேனும் ஒரு திருமண அமைப்பு, தம்பிக்கு ஒரு திருமண அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பொறுப்பான அண்ணனாக இருந்து சிறியவர்களுக்கு செய்து கொடுத்தும் அது சரியாக இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு தம்பி தங்கைகளால இதுவரைக்கும் இருந்து வந்த பொருள் இழப்பு, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் அத்தனையும் மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கலைத்திறமை கொண்டோருக்கு இன்றைக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, கீர்த்தி ஸ்தானம் வலுவாக இருக்கக்கூடிய நல்ல நாள். அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றார் போல இப்பொழுது அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் புகழும் நற்பெயரும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. புகழ் கிடைக்கிறதுனா என்னங்க, ஒரு ஊருக்கே பெரிய அளவுக்கு தெரிஞ்சுக்கிறது ஒரு புகழ். ஒரு அமைப்புக்குள்ள, ஒரு அலுவலகத்துக்குள்ள, ஒரு பணி செய்கிற இடத்துக்குள்ள கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கிறது கீர்த்தி. இந்த மாதிரியான அமைப்புகள்ல உங்க தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப நற்பெயர் எடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. ஒரு புதிய அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை நல்ல விதமாக திசை மாறக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருக்கின்ற சந்திரமங்கல யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. வாக்குப்பலிதம் ஏற்படக்கூடிய யோக நாளாக, பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இந்த விஷயத்துல பணம் வருமா, இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியுமா, இந்த வேலையை செய்யலாமா, இந்த தொழிலை செய்யலாமா, இந்த வியாபாரத்துல ஈடுபடலாமா, இது நமக்கு சரியாக வருமா என்கின்ற மாதிரியான ஒரு சந்தேக துணியோடு இருந்து கொண்டிருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இதன் மூலமாக வருமானம் வரும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். காலையில் எந்திரிச்சு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா பேச்சு உங்களுக்கு இன்னைக்கு கணீர் கணீர்னு இருக்கும்.
இதை செய்யலாம், இதை முடியும், இதை முடியாது. எப்பா இது போட்டு நான் வளவலன்னு வளர்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாதுப்பா, இதைத்தான் என்னால் செய்ய முடியும்ப்பா, இது முடியும்பா, இது முடியாதுப்பான்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சில பேர் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்கள் அப்படியே பேசிடுவீங்க. பொதுவாகவே அடுத்தவங்க மனசு நோகக்கூடாதுன்ற மாதிரி பேசுறவங்க ரிஷபராசிக்காரங்க. உங்களுக்கு சுடு சொல்லே சொல்ல முடியாது. வடா போடான்னு பேசுறது, அவனே இவனேன்னு பேசுறது உங்க வாயில ஒரு நாளும் வராது. அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு ஒரு நிலையில வந்து ஒரு நிலையில் உங்களுடைய மனதை அப்படியே புரிய வைக்கக்கூடிய விதமாக டப்பென்று போட்டு உடைத்து விடக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்ப ஒற்றுமை அபரிதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே நற்புரிதல்கள் ஏற்படக்கூடிய சுப யோக நல்ல நாள் அத்தனை ரிஷபராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே சந்திரமங்கல யோகம் ஏற்படுது. ஆனா சந்திரன் தேய்பிறையில் இருக்கிறார். எப்பவுமே சந்திரமங்கல யோகம் வளர்பிறையில் இருக்கும்போது மிகப்பெரிய யோக அமைப்புகளை கொடுக்கும். இன்றைக்கு செவ்வாயும் சந்திரனும் ராசியில் சேர்ந்திருப்பதால் கட்டிடம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கும். ஒரு ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, அந்த வீடை கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு பொருளாதார பற்றாக்குறை இருக்கிறது, அல்லது ஏதேனும் செவ்வாயின் காரகத்துவ அமைப்புகளில் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு அப்படியே அந்த வாய்ப்பை நல்ல விதமாக நீட்டித்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா காவல்துறையில சேரணுங்க, போலீஸ் ட்ரெஸ் போட்டு பார்க்கணும், மிலிட்ரி ட்ரெஸ்ஸு போட்டு பார்க்கணும், தூர இடத்துல தான் வேலை செய்யணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான முயற்சிகளில் இறங்கி இருக்கக்கூடிய ஒரு 30 வயதுகளில், ஒரு பருவ வயதுகளில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புகளில் இருக்கக்கூடிய அந்த வயதுகளில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இந்த உடுப்பு அணிந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு, வன பாதுகாவலர்னு சொல்லப்படக்கூடிய காவலர் கூட இந்த யூனிஃபார்ம் மாதிரி சர்வீசஸ்ல தாங்க வருவாங்க. இந்த மாதிரியான நிறைவேறாத எண்ணங்களோடு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த எண்ணங்கள், ஆசைகள் முழுமையாக நிறைவேறுவதற்கான அடிப்படை அம்சங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள். சந்திர மங்கள யோகம் ராசியிலேயே ஏற்படுவதால் செவ்வாயால் கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு மங்கள யோகத்தோடு 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் 10ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். உங்களுடைய தொழில் திறமைகள் இன்றைக்கு பட்டை தீட்டப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்றதுல இன்றைக்கு ஒரு நல்ல விதமான தெளிவுகள் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு அருமையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாள். இவருக்கு அனுப்பலாமா அவருக்கு அனுப்பலாமா, அதுலயும் குறிப்பா பின்னலாடை உற்பத்தி, பின்னலாடை ஏற்றுமதின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்பின்னிங் மில் வைத்திருக்கக்கூடிய கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட மேற்கு மாவட்டங்களான திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரியான ஈரோடு பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாருக்குமே இந்த நாள் ஒரு விதமான நல்ல நாள். ஏற்கனவே பணம் எங்கே போய் மாட்டிக்கிச்சோ அந்த இடத்துல இருந்து பணத்தை ரெக்கவர் பண்றதுக்கான முயற்சிகளை இன்றைக்கு தொடங்குவதன் மூலமாக இழந்த பணம், உங்களுடைய சொந்த பணம் மீண்டும் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்புகள், ஒரு தாய் மாமங்கிட்ட பேச முடியல, ஒரு சித்தி பெரியம்மா போன்றவர்கள் நமக்கு எதிராக சதி செய்கிறார்கள், இவங்களை எப்படி நம்ம சொல்றதுன்னு தெரியல, அம்மா கிட்ட சொன்னா அப்பா கிட்ட சொன்னா இதை எடுத்துக்க மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு உறவு அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு ஒரு பகையாக தெரிகிறது, எனக்கு அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லையே, இந்த மாதிரியான குடும்ப உறவுகளுக்குள்ளேயே ஒரு மாதிரியான ஒரு இணக்கமில்லாத சூழல்கள் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நீங்கள் ஜெயிப்பதற்கான, உங்களுடைய பேச்சை பெற்றோர்கள் கேட்பதற்கான, குறிப்பாக அம்மா கேட்பதற்கான நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் நுழைந்து கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து விடுதலைகள், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கோர்ட்டுக்கு போயிருக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறேன், அந்த பக்கம்தான் சாதகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, என் பக்கம்தான் நியாயமா இருக்குது, ஆனால் சட்டம் தன் கடமையை செய்யும், யாருங்க நம்ம சொல்றதை கேட்குறாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று செஞ்சு கொடுத்தா தான் நம்ம பக்கம் சாதகமாக எல்லாரும் பேசுறாங்க. எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவது, வெற்றியோடு வருவது என்பது தெரியவே இல்லைங்க. இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆட்பட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளியே வெற்றியோடு வருவதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய சந்திரமங்கல யோகம் செயல்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 12ஆம் அதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். யோகாதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்தில் நண்பர்களாக இருவரும் கூடுவது என்பது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு 60-70 வயதுக்கு மேல ஒரு நோய் நொடிகள் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கூட இன்றைக்கு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளா. எந்த மருத்துவம் பார்க்கலாம், அலோபதி பார்க்கலாமா, ஆயுர்வேதா பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, இந்த மாதிரியான மரபு சார்ந்த அமைப்புகளோடு பார்க்கலாமா, ஆங்கில மருத்துவம் பார்க்கலாமா என்பது மாதிரியான குழப்பங்கள், நல்ல மருத்துவர்கள் எல்லாம் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைக்கக்கூடிய சுபயோக ஆரோக்கியமான நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வியாபார ஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரமங்கல யோகம் நிறைவாக ஏற்படக்கூடிய யோக நாள். நீரும் நெருப்பும் கலந்திருக்கின்ற துறைகளை சேர்ந்தவங்க அவ்வளவு பேர் இன்னைக்கு சக்சஸ் ஆக போறீங்க. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அதாவது டீ கடை போன்றவைகளை வச்சிருக்கிறவங்க ஒரு தண்ணியை சூடு பண்ணி அதன் மூலமாக, ஒரு பாலை சூடு பண்ணி அதன் மூலமாக, நீரும் திடமும் நீரும் சேர்ந்து கலந்து உணவுப் பொருளாக மாறக்கூடிய பேக்கரி போன்றவர்கள், உணவு தொழிலை வச்சிருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு மிக பிரமாதமான யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு எளிய உணவு விடுதி வச்சிருக்கிறேன், ஒரு சாலை ஓரத்தில் வச்சிருக்கிறேன், அன்னைக்கு காலையில தான் ப்ரிப்பேர் பண்றேன், அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வித்து தீர்ந்தாதான் வீட்டில் அடுப்பெரியும், வீட்டில் உள்ளவர்களுக்கு நல்ல விதமான அமைப்பையும் செய்து கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு எளிமையான வியாபாரத்தை பண்ணக்கூடிய கன்னிராசிக்கார சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே நிறைவான லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 1000 ரூபாய்க்கு பொருள் செஞ்சுட்டு கொண்டு போனாங்க, ஒரு 500 ரூபாய் கூடுதலாகவே கிடைச்சதுங்கன்ற மாதிரியான ஒரு சந்தோஷம் நிறைவாக வீட்டில் சொல்லக்கூடிய அளவிற்கு தொழில் மேன்மை, தொழில் முன்னேற்றம், ஒரு நல்ல படிக்கட்டில் ஏறுற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா செலவும் போக பாக்கெட்டில் கொஞ்சமாவது தங்கி இருக்குது. குழந்தைகளுக்கு அதை வாங்கிட்டு போக முடியுது, இவர்களுக்கு கல்விக்கான அமைப்புகளை செய்ய முடிகிறது என்பது போன்ற ஒரு செய்கின்ற வியாபாரத்தில், செய்கின்ற தொழிலில் திருப்தியும் லாபமும் அதற்கேற்ற ஒரு உற்சாகமும் புத்துணர்ச்சியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள் இன்றைக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் அப்படியே 9ஆம் இடம்னு பாக்கியஸ்தானத்துல இன்றைக்கு செழிப்பாக நண்பர்கள் ஒரு நிலையில இணைந்திருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். மனைவியின் பெயர்ல தொழில் வைத்திருக்கிறவர்கள், ஒரு நிலையில பெண்களை முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி தொழில் அமைப்புகளை கொண்டிருக்கிறவங்க, நிறைய பெண்கள் பயன்படுகிற, நிறைய பெண்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகங்களை, தொழில் நிலையங்களை நடத்தக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் லாபங்கள் வரக்கூடிய ஒரு நிலையில தொழில் முன்னேற்றமாக போகும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரியே சொந்த ஊர்ல வீடு கட்டணும்ன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய தன்மை. மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு கரடு முரடான மேடு பள்ளமான ஒரு இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டிலேயே நீலகிரி, ஊட்டி போன்ற அமைப்புகள் மற்றும் கொடைக்கானல் போன்ற, ஏற்காடு போன்ற மலை வாழ் அமைப்புகளை, மலைவாசஸ்தலங்களில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கின்ற இடங்களிலேயே தொழில் அமைப்புகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். செம்மண் விவசாயிகள்னு சொல்லப்படக்கூடிய நிலக்கடலை பயிரிடக்கூடிய விவசாய பெருமக்கள், செம்மண் நிலத்துல வரக்கூடிய மண்ணிற்கு அடியில் விளக்கக்கூடிய கிழங்கு பகைகளை பயிரிடக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. தேய்பிரையோடு இருக்கிறார், ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார். என்ன இருந்தாலும் ராசிநாதன் ஒரு பாவர் இல்லையா? ஆக கொஞ்சம் குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கையில் இருக்கின்ற பணத்தை இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்கள் அப்படியே சிக்கனை பிடித்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு நிலையிலையும் குழப்பத்தின் காரணமாக ஏமாந்து விட தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களுக்கு கூட இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில ஒரு கண் மூடி முழிப்பதற்குள் பணத்தை இழப்பதற்கான அமைப்புகள் இன்றைக்கும் நாளைக்கும் ஏற்படும். ஆகவே வெளியில் செல்லும் போலதா சரி, பர்ஸு, கிரெடிட் கார்டு போன்றவைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை. பயணத்தின் போது செல்போனை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிறது. கையில தாங்க வச்சிருந்தேன், பின் பாக்கெட்ல வச்சிருந்தேன், முன் பாக்கெட்ல வச்சிருந்தேன், கூட்ட நெரிசல்ல பார்த்தா டக்குன்னு போனை காணுங்க. இந்த மாதிரியான ஒரு சிறிய இழப்பு ஏற்படக்கூடிய நாளாக சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் கைப்பொருளின் மீது கவனமாக இருந்து வருதல், கடன் அமைப்புகளில் கவனமாக இருக்கிறதல், ஏதாவது பேச்சு அமைப்புகளில் தவறி போய் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவருடைய மனசு வருத்தப்படுகின்ற சில விஷயங்களை செய்யக்கூடாம இருக்கக்கூடிய ஒரு நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே நேரத்துல மிகப்பெரிய நஷ்டங்களோ மிகப்பெரிய கஷ்டங்களோ எதுவும் வந்து விடாமல் எதையும் நீங்களாகவே சமாளித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது சந்திராஷ்டம நாளான இன்று விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றவாறு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல மங்கள யோகத்தோடு அவருடைய நண்பரோடு இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 8, 12ஆம் அதிபதிகள் ஒன்றாக இணைந்து 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்குறாங்க. விரயாதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறார்கள் மங்கள யோகத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பல செலவுகள் வரும்ன்றது அர்த்தம். ஆகவே ஒரு நிலையில கணவனால் மனைவிக்கோ, மனைவியால் கணவனுக்கோ, நண்பர்களால் நண்பர்களுக்கோ இந்த மாதிரியான ஒரு ஆணுக்கு பெண் உதவி செய்யக்கூடிய அமைப்பு, அதனால் செலவுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அமைப்பு, ஒரு தோழருக்கோ தோழிக்கோ செலவு செய்தோம் என்கின்ற மாதிரியான விரய செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே பண விஷயத்துல கண்ணும் கவனமுமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிக மிக முக்கியமாக இந்த கிரெடிட் கார்டை எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுல இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க இரக்கம் உள்ளவங்களாக இருப்பீங்க. எந்த இடத்துல இரக்கம் காட்டணும், எந்த இடத்துல கருணை காட்டணும் என்பதுல தெளிவாக இருக்கணும் இல்லையா? ஜோதிடம் என்பது வருமுன் உரைப்பது. ஆக இன்றைக்கு அல்லது நாளைக்கு இந்த 2 நாட்கள்லையும் கிரெடிட் கார்டை உங்களுடைய தேவைக்கு இல்லாம நண்பருடைய தேவைக்கு, அவருக்கு தேவைக்கு, இவருக்கு தேவைக்கு, ஒரு தேவையில்லாத அனாவசியமான கௌரவ பிரச்சனைக்காக 4 பேர் கூட போனோம் எங்கிட்டையும் கார்டு இருக்கு பார் அப்படின்றதுக்காக நான் தேய்ச்சிட்டேன் என்கின்ற மாதிரியான ஒரு நிலையில கவனமாக கடன் விஷயத்துல இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி உறவு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விதமாக ஒருவருக்கு ஒருவர் உதவிகள் செய்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மனைவியின் வீட்டிலிருந்து ஏதாவது உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஒரு மச்சான் செய்யணும், ஒரு மாமா செய்யணும், கடந்த ஒரு வருஷமாவே எனக்கு ரொம்ப பெரிய சிக்கலுங்க, அவங்க நினைச்சா எனக்கு ஏதாவது ஒன்று கை தூக்கி விட்டுருக்கலாம், அவங்க பாட்டில் கம்முன்னு இருக்கிறாங்க, நானா கேட்கணும்னு நினைக்கிறாங்க, நான் எப்படிங்க பொண்ணு எடுத்த இடத்துல நான் போய் எப்படி வெக்கத்தை விட்டுட்டு நான் கேட்பேன், அவங்களா தானங்க தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் செய்யணும். இந்த மாதிரியான வெளியே சொல்ல முடியாத கௌரவ பிரச்சனையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சிறு சிறு கருத்து பேதங்கள் அத்தனையும் நீங்கள் விலக்கி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போலவே மாமன் மச்சான் உறவுகள் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய தினமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். தொழிலில் கூட இவ்வளவு பெரிய சிக்கலுக்கு நீங்க தான் இப்படி பண்ணீங்க, இதை இப்படி பண்ணலாம், அதை இப்படி பண்ணலான்ட்டு பண உதவியாகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு நிலையில பொருள் உதவியாகவோ அல்லது ஆலோசனை உதவியாகவோ ஒரு மச்சான் வழி மாமன் வழி உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்புகள் கூட இன்றைக்கு ஒரு சிறப்பான அமைப்புகளாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். 6ஆம் இடம் இன்றைக்கு சுபத்துவமாக இருப்பதால் கடன் தொல்லைகள் மட்டுப்பட்டு கடனை பற்றிய கலக்கங்கள் எதுவும் இல்லாத சுப நாளாக அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் மங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கின்ற அற்புதமான நாள், அதிர்ஷ்டமுள்ள யோக நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பா வெள்ளை நிற பொருட்கள்ல நஷ்டங்களை அடைந்தவர்கள், உப்பு, சர்க்கரை, வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரியான அமைப்பு, உணவு தொழில ரெஸ்டாரண்ட் சாதம் வெள்ளையா இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான வெள்ளை நிறமான அரிசி சம்பந்தப்பட்ட சந்திரன் சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல கடந்த ஒரு வருஷம் 2 வருஷமாகவே அதாவது புலியை பிடித்த கதையாக, புலிவாலை பிடித்த கதையாக விடவும் முடியாமல் நடத்தவும் முடியாமல் இருக்கக்கூடிய தொழில் சிக்கல்கள் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான நிவர்த்திகள், தொழிலை விட வேண்டாம், இது அப்படியே இன்னும் கொஞ்சம் நீடிச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களோடு இப்படி நடத்தினால் இனிமேல் இந்த வாரத்தில் இந்த மாதத்திலிருந்தே பொருள் வரவு லாபம் வரும் என்கின்ற நம்பிக்கை உருவாகக்கூடிய நல்ல நாளாக, சந்திரனின் காரகத்துவங்கள் அத்தனையும் வலிமையாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மாவின் சொத்துக்களை அடமானமாக வைத்து தொழிலை செய்தவர்கள் அல்லது அம்மாவின் அமைப்பு உதவிகளின் மூலமாக தொழில் செய்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே போலவே தாய் என்கின்ற தெய்வம் உதவிகளை செய்ய மாட்டேன் என்கிறது. எப்பா எனக்கு நீ மட்டும் பிள்ளை இல்லை, மற்ற 2 பேரும் 3 பேரும் பிள்ளைங்க தான், எல்லாருக்கும் நான் பகுத்து சரியாகத்தான் செய்ய வேண்டும், ஒருவருக்கு மட்டும் செய்தால் மற்றவர்களுக்கு மனஸ்தாபம் வரும் என்கின்ற காரணத்தினால் நமக்கு உதவிகளை செய்யாமல் தயங்கிக் கொண்டிருக்கின்ற அம்மாவிடமிருந்து மனமாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசியில இளைய நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆகவே கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயங்கள்ல சோதனைகள் இருந்ததோ அந்தந்த இடங்கள்ல இருந்து நீங்கள் மீண்டு வருகின்ற நல்ல நாள் கும்பத்திற்கு இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 2, 9 குடையவர்கள் இன்றைக்கு மங்கள யோகத்தோடு சந்திரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான கேந்திர கோண யோகம் செயல்படக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 4ஆம் இடத்துல இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்படுவது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. கல்வி அமைப்புகள்ல மாணவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். கல்விக்கூடங்கள்ல சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கும். எதை படிக்கலாம் என்பதுல குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு. குறிப்பாக மருத்துவம் சார்ந்த மாணவர்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல விதமான அமைப்புகள் இருக்கக்கூடிய நிலைமை. எம்டி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா, அடுத்த வருஷம் நமக்கு கிடைக்குமா, அல்லது அதற்கான முயற்சிகளை இப்பவே ஆரம்பிக்கலாமா என்கின்ற குழப்பத்தில் இருப்பவர்கள், பயாலஜி சம்பந்தப்பட்ட அத்தனை படிப்புகளிலும் சில பல கஷ்டங்கள் இருப்பவர்கள் எல்லாருக்குமே அந்த குறைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய சிறப்பான முன்னேற்றமுள்ள நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் பில்டர்கள்னு சொல்லப்படக்கூடிய மீனராசிக்காரர்கள், ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கிறேன், நல்லதா இருக்கு, ஆனால் அதை விற்கிறதுக்காக நான் படாத பாடு இருக்கேன், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டிடங்களின் மூலமாக நன்மைகள் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலத்துல விற்காமல் இருந்த பொருட்கள் கூட விற்று லாபம் வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமான நன்மைகளே நிச்சயமாக இருக்கும். பெண்களுக்கு அவர்களின் சகோதரர்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய சன்லைஃப் தொலைக்காட்சி நேயர் ஒருவர் ரத்தின சுருக்கமாக வழக்கம் போல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, ஜாதகத்துல கௌரவஸ்தானம் என்பது எது? அவர் ஸ்தானம்னு கேட்டிருக்கிறார். ரெண்டு இடத்தை கௌரவஸ்தானம்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தையும் லக்னத்தையும் கௌரவஸ்தானங்கள்னு சொல்ல முடியும். கௌரவங்கிறது என்னங்க? அந்தஸ்து, கௌரவம், ஒரு பதவியோட நம்ம இருக்கிறது. ஒருவர் நல்ல பதவியில் இருக்கிறார்னு வைங்க, ஒரு அதிகாரமுள்ள பதவியில் இருக்கிறார், அல்லது அவரே ஒரு முதலாளியாக இருக்கிறார், அல்லது அவரே ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறார், அல்லது அவரே அதிகாரமுள்ள பொறுப்பில் இருக்கிறார்னா அவரை பார்த்து நம்ம கௌரவமா நினைக்கிறோம் இல்லையா? அவரை நம்ம கீழானவரா நம்ம நினைக்கிறது இல்லை. அவரை நினைச்ச உடனே ஒரு கௌரவ தோற்றம் வந்து விடுகிறது இல்லையா? இந்த கௌரவம், பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், தொழில நம்பர் 1, இந்த மாதிரியான நம்பர் 1 அமைப்புகள் எல்லாத்துக்குமே கௌரவஸ்தானமாக 10ஆம் இடம் பலன் தரும், 10ஆம் இடம் ஒரு வேலை செய்யும் அப்படின்னாலும் கூட அது லக்னத்தோடும் சம்பந்தப்பட்டது. லக்னத்திலிருந்து தான் எண்ணங்கள் உருவாகின்றன. நீங்கள் யாராக எப்படியாக இருக்க போகிறீர்கள்? நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக இருக்க போகிறீரா, அல்லது நீங்கள் பணத்தில் தாழ்ந்தவராக இருக்க போகிறீங்களா, டாக்டரா இருக்க போறீங்களா, இன்ஜினியரா இருக்க போறீங்களா, அல்லது ஒரு கை வண்டி இழுக்கின்றவராக இருக்க போகிறீர்களா, ஒரு ஆட்டோ ஓட்டுநராக அல்லது டாக்ஸி ஓட்டுநராக, எத்தகைய துறையில் எத்தகைய ஆர்வத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை லக்னமே தீர்மானிக்கும் என்பதால் அந்த தீர்மானத்துல தானங்க நமக்கு கௌரவமே இருக்குது. ஒரு ஆட்டோ ஓட்டுகின்றவருக்கும் ஒரு நிலையில ஆட்டோ முதலாளிக்கும் கௌரவ வித்தியாசம் இருக்கிறது. முதலாளி தொழிலாளி என்கின்ற ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஒரு டாக்ஸி வச்சிருக்கிறவருக்கும் 10 டாக்ஸி வச்சிருக்கிறவருக்கும் கௌரவ வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆகவே இந்த லக்னத்தின் அடிப்படையில் சில தீர்மானங்கள், 10ஆம் இடத்தின் அடிப்படையில் சில தீர்மானங்கள் என கௌரவஸ்தானம் என்பது 1, 10ஆம் வீடுகளின் சம்பந்தப்பட்டதாக இந்த இடத்துல அமையும். 10ஆம் இடமும் 1ஆம் இடமும் எவர் ஒருவருக்கு சுபத்துவமாக வலுத்திருக்கிறதோ, அதாவது லக்னாதிபதி வலுத்து லக்னாதிபதி சுபரின் பார்வைகளில் இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதி ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகள்ல இருந்து அவர் குருச்சுக்கர வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகளில் இருக்கும்போது, அல்லது லக்னமே குருச்சுக்கர தொடர்புகளில் இருக்கிறது, 10ஆம் இடத்தில் குருவோ சுக்கிரனோ வளர்பிறை சந்திரனோ பார்த்தோ இருந்தோ இருப்பது, 10ஆம் அதிபதியை பார்த்தோ இருப்பது என்பது போன்ற அமைப்புகள்ல இந்த இரண்டு பாவகங்கள்ல உங்களுடைய கௌரவம் என்கின்ற அனைத்தும் அடங்கி இருக்கிறது. ஐயா, பாவகத்துல தான் அடங்கியிருக்கா, கிரகங்கள்ல அடங்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய முதல் நிலை கிரகம் சூரியன் தான்.
சூரியன் எப்போது வலுத்து 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறாரோ அவர் தலைமை பண்புள்ளவராக இருப்பார். ஒரு சின்ன ஆபீஸ்ல கூட ஒருத்தர் மேனேஜரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருப்பார். நாட்டை தலைமை தாங்குபவருக்கும், ஒரு நிலையில மாநிலத்தை தலைமை தாங்குபவருக்கும், வீடை தலைமை தாங்குபவருக்கும், ஒரு சிறிய அலுவலகத்துல தலைமை பொறுப்புல இருக்கிறவருக்கும் கூட இந்த கௌரவ கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்தோடு 10ஆம் இடத்திற்கு முன்பின்னாகவோ நெருங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஜோதிடம்ன்றதே அடிக்கடி ரொம்ப பெரிய காம்பினேஷன் தானே சொல்றேன். அப்போ கௌரவம் என்று வந்துவிட்டால் உங்களுக்கு ஸ்தானங்கள் 2 நினைவுக்கு வந்துவிட வேண்டும். 10ஆம் இடமும் லக்னமும் ஒருவருக்கு வலுத்திருக்கின்ற அமைப்புகளின் அடிப்படையில, 10ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் வலுத்து சுபத்தன்மையோடு இருக்கின்ற அமைப்புகளின் அடிப்படையில, இவர்கள் இருவருடைய தசாபுக்தி அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புல அவர் கௌரவத்துடன் இருப்பார். அந்த கௌரவம் எப்படிப்பட்டது என்பதை லக்னம் அங்கே தீர்மானிக்கும். ஒரு முதலாளியாக இருக்கிறாரா, தொழிலாளியாக இருக்கிறாரா, அதிகாரம் உள்ளவராக இருக்கிறாரா என்பதை அந்த லக்னம் என்கின்ற அவருடைய எண்ணங்கள் மற்றும் செயல்பாடுகள் தீர்மானிக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இதுங்களை மேட்ச் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு காம்பினேஷன் என்கின்ற சமன்பாடுகள் அமைப்புல சூரியனையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் கௌரவ கிரகமான சூரியனையும் இங்க நான் குறிப்பிட்டேன். ஆகவே கௌரவ ஸ்தானங்கள் என்பது 10 ஒன்றாம் இடங்களாக ஜோதிடத்தில் அமையும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.